பிரக்கோலி எப்படி செய்வது பார்த்துடலாமா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பிரக்கோலி நல்லா சுத்தம் பண்ணி சுடுதண்ணில் போட்டு எடுத்துக்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். கடாயில் எண்ணெய் ஊற்றிக்கலாம். கொஞ்சம் கடுகு, பட்டை, சோம்பு, லவங்கம் கொஞ்சம் போட்டுக்கலாம். கறி டேஸ்ட்டில் தான் பண்ண போகிறோம். கொஞ்சோண்டு கடலப்பருப்பு போட்டிருக்கேன். கொஞ்சம் கருவேப்பிலை, ஒரு வெங்காயம் பொடிசாக கட் பண்ணது நல்லா வதங்கட்டும். ஒரு நறுக்குன்னு தக்காளி போட்டுக்கலாம். கொஞ்சம் கோஸு கோஸ் போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ தக்காளியை போட்டுக்கலாம். ஒரு பழம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அப்படியே போட்டுக்கலாம். நல்லா வதங்கட்டும். கொஞ்சம் உருளைக்கிழங்கு, ஒரு உருளைக்கிழங்கு பொடிசாக கட் பண்ணி போட்டிருக்கேன். கொஞ்சமாக தேவையான உப்பு போட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் மஞ்சள் பொடி, மசாலா சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள். இப்போ ப்ரொக்கோலியை கட் பண்ணதெல்லாம் போட்டுக்கலாம். வெறும் மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன், கரம் மசாலா போட்டு ஒரு ஸ்பூன், சீரக போட்டு ஒரு ஸ்பூன். இப்போ நல்லா கலரி விட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஒரு ஸ்பூன், தண்ணி கொஞ்சமாக ஊற்றிக்கலாம். அப்படியே கலரி விடலாம். இந்த கிரேவி சப்பாத்திக்கு, இட்லி, தோசைக்கும் சூப்பராக இருக்கும். சாதத்துக்கும் தொட்டுக்கலாம். இப்போ நல்லா மூடி வச்சிடலாம். ப்ரொக்கோலி கிரேவி ரெடி ஆகிடுச்சு. இப்போ லாஸ்ட்டாக கொத்தமல்லி தூவிக்கலாம். செம்ம டேஸ்ட்டான ப்ரொக்கோலி கிரேவி ரெடி ஆகிடுச்சு. நீங்களே ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you friends.